மூன்றாவது தூண் என்ன தூண்? ஞானஸ்தானம் பெற்றுக்கொள். ஞானாவது தூண் அப்பம் பிட்குதல். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், வரம் கனிகள், வரம் கனிகள்.
பரிசுத்த
அப்புறம் ஆறாவது தூண் அந்நியோனியம். என்ன சொல்லுங்க?
அந்நிய
அந்நியோனியம். அடுத்து ஏழாவது தூண் வேறுபாட்டின் ஜீவியம்.
வேறு வேறுபாட்டின் ஜீவியம்.
என்ன சொல்லுங்க? வேறுபாட்டின் ஜீவியம். எட்டாவது தூண் தான் என்ன சொல்ல, எட்டாவதா சொல்லி கொடுக்கிறது தான் ஜெபம் பண்ணுதல். எட்டாவதா என்ன சொல்லுங்க? அதனாலதான் ஞானம் தன் வீட்டை கட்டி தன் ஏழு தூண்களையும் சித்திரம் தீர்த்து அப்படின்னு பார்த்தோம். அப்படின்னா மனம் திரும்புதல் குறித்து நம்ம பார்த்தோம். எப்படி சொன்னோம்னா சிறு பிள்ளைகளை போல மனம் திரும்பணும். எப்படி திரும்பணுமா?
சிறு பிள்ளைகள் போல.
ஆண்டுடைய சமூகத்துல நம்ம யாரா இருந்தாலும் சின்ன பிள்ளைகளை போல மனம் திரும்பினா தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்ளலாம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, இன்னும் சொல்ல போனா உண்மையான மனம் திரும்புதல் இருக்கு, ஆஹ் போலியான ஒரு மனம் திரும்புறதும் இருக்கு.
அல்லேலூயா.
ஆமா, இதுல எதுல பார்த்தோம்? எரேமியா மூணு பத்துல பார்த்தோம். அப்படிதானா? யூதா என்கிற சகோதரி என்ன செஞ்சாப்லையா? உண்மையாய் அல்ல கள்ளத்தனமாய் மனம் திரும்பினான்னு பார்த்தோம். சரிதானா? அப்ப ரெண்டாவது காரியம் ரட்சிக்கப்படுதல். ரெண்டாவது காரியம் ரட்சிக்கப்படுதல்.
ரட்சிக்கப்படும்.
அந்த ரட்சிக்கப்படுதலை குறித்து எங்க இருக்குன்னு சொன்னோம்? உபாகமம் முப்பதாம் அதிகாரம் பதினொன்னு முதல் பதினாலு வசனங்கள் என்ன செய்து இருக்குதுன்னு பார்த்தோம். கடந்த நாட்கள்ல பார்த்தோம். இவங்க சொல்றாப்புல அது வானத்தில் உள்ளதும் அல்ல, சமுத்திரத்திற்கு அப்பாற்பட்டதும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறதுன்னு என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த வாயிலும் இருதயத்திலும் என்ன இருக்குங்கிறது அப்படிங்கிறது தான் ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை நம்ம என்ன செய்தோம் பார்த்தோம். என்னவென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை என்ன செய்யணுமா? உன் வாயினாலே அறிக்கையிட்டு அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று இருதயத்திலே விசுவாசித்தால் என்ன செய்வாய்?
ரட்சிக்கப்படும்.
ரட்சிக்கப்படுவாய். ரட்சிப்பை குறித்து புதிய ஏற்பாட்டுல இப்படி சொல்லியிருக்கு. ஆனா அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தொன்னு நம்ம வாசிக்கும் போது அந்த ஆண்டவர் மாதிரி நான் ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்யணும்? ஜெயில் வார்டன் கேட்கும் போது பவுல் சொல்றாரு, அங்க சொல்றாரு, ஆண்டவராய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள்.
ரட்சி
ரெண்டாவது மனம் திரும்புதலும் ரட்சிக்கப்படுதலும் எத்தனை தூணு தான்? ஒரே தூண் தான். புரியுதுக்காக என்ன செய்யறோம் சொல்றோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரட்சிக்கப்படுதலுக்கு அர்த்தம் அப்படிப்பட்டவங்க தான் ஞானஸ்தானம் என்ன செய்யணும்? எடுக்கணும். வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான்.
ரட்சிக்கப்படுவான்.
இயேசு கிறிஸ்துனுடைய பாவத்துக்காக மரித்தார்னு சொல்லி யார் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க தான் ஞானஸ்தானம் என்ன செய்யணும்? எடுக்கணும். அப்படித்தானா? ஞானம் என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து. ஸ்நானம் என்றால் குளிப்பு. அப்படித்தானா? ஆமா, இயேசு கிறிஸ்து என் நம்முடைய என்னுடைய பாவத்துக்காக மரித்தார்னு சொல்லி யார் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க தான் என்ன செய்யணும்? ஞான ஸ்நானம் என்கிற குளிப்பை என்ன செய்யணும்? குளிக்கணும். சரிதானா? அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து என்ன பார்த்தீங்க? பரிசுத்தாவின் அபிஷேகம். அப்படித்தானா? ஆமா, அபிஷேகத்தை குறித்து நம்ம பார்க்கும்போது இங்க பார்த்தோம். எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் அங்க ப என்ன செய்யறோம்? அந்த அதிகாரத்துல ஆஹ் ஒரு சில வசனங்களை நம்ம பார்க்கும்போது அங்க சொல்லி இருந்தது, என்ன சொல்லியிருந்தது? ஆயிரம் முழம் அளந்த போது அது கணுக்கால் அளவாய் இருந்தது. எவ்வளவா இருந்ததுதான்?
கணுக்கால்
ஆமா, இன்னும் ஆயிரம் முழம் அளந்த போது அது முழங்கால் அளவாய் இருந்தது.
இருந்தது.
அப்புறம் இன்னும் ஆயிரம் முழம் அளந்த போது அது இடுப்பளவா என்ன செஞ்சதுதான் இருந்தது. கடைசி ஆயிரம் முழம் அளக்கும் போது அங்க சொல்றாரு அவரு, அது கடக்கக்கூடாத நீச்சல் ஆழமாய் இருந்தது. கடக்கக்கூடாத நீச்சல் ஆழமாய் இருந்தது. இது பழைய ஏற்பாட்டுல தேவனுடைய சமூகத்திலிருந்து வர்ற நதி அபிஷேகத்தை தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. அதே அபிஷேகம் தான் புதிய ஏற்பாட்டுல என்ன செய்யப்பட்டிருக்கு, அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? அங்க காத்திருந்தாங்க. நூத்தி இருபது பேர் மாடியில என்ன செஞ்சாங்க, காத்திருந்தாங்க. பெந்தெகோஸ்தே நாள் வந்த போது அவர்கள் மேல் அக்கினிமயமான நாவுகள் வந்து என்ன செய்தான், அமர்ந்தது. அவர்களுக்கு என்னென்ன பாசைகளை ஆண்டவர் கொடுத்தாரோ அந்த பாசைகள் வழியாக அவங்க என்ன செஞ்சாங்க, பேசுனாங்க. பேசுனாங்களா இல்லையா? பேசுனாங்க. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்தா என்ன நடக்கும்னா என்ன செய்வாங்க, நம்ம சாட்சியா இருப்போம். உலகத்துல எப்படி இருப்போம் சொல்லுங்க?
சாட்சி.
சாட்சியா இருக்க ஆண்டவர் உதவி செய்வார். சரிதானா? அப்போ இந்த இதுல நம்ம பார்த்தோம் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். அடுத்து பார்க்கும்போது அப்பம் பிற்குதல். என்ன சொல்லுங்க?
அப்பம் பிற்குதல்.
அப்பம் பிற்குதல். பழைய ஏற்பாட்டுல யாத்திராகமத்துல என்ன செஞ்சோம்? ஏற்கனவே இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலை பெற்று வர்றதுக்கு முன்னால அங்க ராத்திரியிலே குடும்பத்துக்கு ஒரு ஆட்டுக்குட்டி என்ன செய்யணுமா தெரிந்து கொண்டு, பழுதற்ற ஆட்டுக்குட்டி தெரிந்து கொண்டு என்ன செய்யணும், ராத்திரியிலே கசப்பான கீரையோடும் அதை என்ன செய்யக்கூடாது, அவிச்சு சாப்பிடாம சுட்டு சாப்பிட சொன்னாரு. அப்படிதானா? பஸ்கா என்ன ஒரு பண்டிகை அங்க என்ன செஞ்சாங்க, அவங்க அனுசரிச்சாங்க.
ஆசரிச்சாங்க.
ஆனா புதிய ஏற்பாட்டுல வரும்போது ராபோஜனம்னு சொல்லி நம்ம திருவிருந்து ஆராதனைன்னு சொல்லும் போது என்னன்னா, ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் ஆஹ் இருபத்தி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் முதல்ல என்ன செய்யுது அங்க சொல்லப்பட்டிருக்கு. இவையெல்லாம் நான் என்ன செஞ்சேன், கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அதை நிமித்தம் நம்ம அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறோம். அதை நிமித்தம் நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நம்ம என்ன செய்யல, நம்ம நியாயம் தீர்க்கப்படுறது இல்லை.
நியாயந்திருக்கப்படும் இல்லை.
நம்மை நாமே நிதானித்து அறிந்துதான் திருவிருந்து ஆராதனை என்ன செய்யணும், எடுக்கணும்.
கலந்து கொள்ளணும்.
அப்போ அந்த திருவிருந்து ஆராதனை மாசத்துல ஒரு ட்ரிப் நமக்கு கொடுக்குறாங்க. உண்மையிலே அப்பம் பெற்றுதல்னு சொன்னா என்னன்னா, தேவனுடைய வசனம் தான் நமக்கு அப்பம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றாரு, வானத்தில் இருந்து இறங்கி வந்த ஜீவப்பம் நானே.
நானே.
இயேசு கிறிஸ்துக்கு இன்னொரு பேரு வார்த்தை. என்ன சொல்லுங்க?
வார்த்தை.
வார்த்தை. வார்த்தைனா இயேசு, இயேசுன்னா வார்த்தை. ஆமா, அவருடைய வசனம் தான் நமக்கு அப்பம் இருக்குது. அப்போ ஆத்துமா பலனடைய வேண்டுமானால் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது? ஒவ்வொரு நாளும் எவ்வளவு வசனத்தை நம்ம வாசித்து நம்ம படிக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவ பலன் நமக்கு என்ன செய்யும்? ஆத்துமாவிலே பலன் இருக்கும். ஆத்துமாவிலே பலன் இருக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த சரீரத்தை எந்த அளவுக்கு நல்ல விதத்துல பேணி பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த சரீரம் என்ன செய்யும்? நல்லா இருக்கும். சரீரத்துக்கு ஆகாரம் போட்டு வைக்க வேண்டியிருக்குது. ஆனா ஆவி அனல் பட வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவர் மனுஷனுடைய ஆவியோட என்ன செய்ய வேண்டியிருக்குது? ஒவ்வொரு நாளும் நிரப்பப்படணும். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி. எதுல ஜெபம் பண்ணி? பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி.
பரிசுத்த ஜெபம் பண்ணு.
அப்போ அபிஷேகத்துல நிறைஞ்சு ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஒரு மனுஷனுக்குள்ள என்ன உண்டாயிரும் சொல்லுங்க? அனல் உண்டாயிரும். என்ன உண்டாயிரும்? அனல் உண்டாயிரும். அப்போ அபிஷேகத்தை குறித்து நம்ம என்ன செய்யறோம்? ஆஹ் நம்ம பார்த்தாலும் அதுல இந்த இடத்துல புதிய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்கு, அவங்க தங்களுக்கு அந்த ப என்ன செஞ்சாங்க? பாசைகளின்படியே பேசினார்கள். அப்பம் பிற்குதலை குறித்து நம்ம பார்க்கும்போது ஆஹ் உண்மையிலே அப்பம் பிற்குதல் என்னன்னா தேவனுடைய வசனம் தான். தேவனுடைய ஆத்துமாவுக்கு ஆகாரம் தேவனுடைய வசனம். ஒவ்வொரு நாளும் எவ்வளவு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆத்துமாவுல என்ன இருக்கும்? பலன் இருக்கும். அல்லேலூயா. தொடர்ந்து அடுத்து என்ன இருக்குது?
ஹல்லேலூயா.
அந்நியோன்யம். என்ன இருக்கு சொல்லுங்க?
அந்நியன்.
அந்நியோன்யம்னா என்ன சொல்றாங்க? முதல்ல நோவா ஆண்டவரோடு என்ன செஞ்சாராம்? சஞ்சரித்து கொண்டு ஐக்கியமா இருந்தார். அந்நியோன்யம்னா ஐக்கியம், தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார். தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார்.
சஞ்சரித்து
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள் என்ன கிடைச்சதா?
கிருபை கிடைத்து
கிருபை கிடைத்தது. அதனால பெரிய அழிவுல உலகமே அழிஞ்சு போனாலும் நோவாவுடைய குடும்பம் என்ன செய்யப்பட்டது?
காக்கப்படும்.
காக்கப்பட்டது. ஏன் அதுக்கு காரணம் என்னன்னா, நோவா ஆண்டவரோடு ஐக்கியமா என்ன செஞ்சாப்ல? இருந்தாப்ல. அதனால அப்படி ஐக்கியமா இருக்க மனுஷன்றதை யார் சொன்னா? ஆண்டவரும் சொன்னார். சொன்னாரா இல்லையா? அப்பா உலகத்தை நான் அழிக்க போறேன், என்ன செய்ய நீ கொப்பேர் மரத்தினால உனக்கு ஒரு வேலையை என்ன செய், உண்டு பண்ணுன்னு சொன்னார்.
உண்டு பண்ண
யார் தேவனோடு இருக்கிறாங்களோ, அவங்க ஐக்கியமா இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு தான் தேசத்துல நடக்கக்கூடியது, உலகத்துல நடக்கக்கூடியது, குடும்பங்கள்ல நடக்கக்கூடியது ஆண்டவர் என்ன செய்வாரு?
சொல்லுவார்.
காண்பிப்பார், சொல்லுவார். அதே போல ஆபிரகாம் ஐக்கியமா இருந்தார். ஆபிரகாம் என்ன செஞ்சாரு? ஐக்கியமா இருந்தார். அதனால ஆபிரகாம் ஆண்டவர் சொன்னாரு, நான் சோதோம் கொமோரா பட்டணத்தை என்ன செய்ய போறேன்?
அழிக்க
அழிக்க போறேன்னு சொன்னாரு. யார்கிட்ட சொன்னாரு? யார்கிட்டயே போய் சொல்லல. எப்போதும் ஆண்டவரோடு ஐக்கியமா இருக்கிற ஆபிரகாமோட தான் என்ன செஞ்சாரு?
சொன்னார்.
சொன்னாரு. அப்படித்தானா? அப்புறம் இன்னும் சொல்ல போனா வேற யார்கிட்ட சொல்லியிருப்பாருன்னு நம்ம பார்க்கலாம். அடுத்து யார் இருக்கா சொல்லுங்க? யார சொன்ன முதல்ல? நோவா, அப்புறம் ஆபிரகாம்.
நோவா, ஆபிரகாம்,
இன்னொரு ஆள் இருக்காரு, ஏனோக்கு. யாரு சொல்லுங்க?
ஏனோக்
ஏனோக்கு. ஏனோக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார். அவருக்கு மனைவி பிள்ளைகள் எல்லாரும் இருந்தாங்க. தேவனோடு அதிகமா சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். சஞ்சரித்து கொண்டு பேசிக்கிட்டு இருக்கும் போதே காணப்படாமல் போனார். காணப்படாமல் போனார்.
போனார்.
நம்முடைய ஐக்கியமும் எப்போதும் ஆண்டவரோடு இருக்குமானா ஆண்டவர் என்ன செய்வார் சொல்லுங்க? உலகத்துல நடக்கக்கூடியதை, குடும்பங்கள்ல நடக்கக்கூடியதை, தேசத்துல நடக்கக்கூடிய காரியத்தை நம்ம கிட்ட சொல்லிட்டு தான் அங்க என்ன செய்வாரு?
செய்வார்.
செய்வார். என்ன செய்வார்? செய்வார். சரிதானா? இன்னைக்கு நம்ம பாக்குறது என்னன்னா, அந்நியோன்யம் பார்த்தோமா பார்க்கலையா? பார்த்தோமா? வாசித்தோமா? என்னைக்காவது வாசிக்கல, அப்படிதானா? இப்போ ஆஹ் வாசித்தோமா அந்நியோன்யம்? இல்ல, வாசிக்கல, அப்படிதானா? இப்ப நீங்க வாசிங்க. இந்த பக்கம் ஆதியாகமத்துல நம்ம ஒரு வசனத்தை எடுத்துக்கொள்வோம். நான் இப்ப எடுத்து சொல்றேன், அந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதுல எடுக்கும் போது பாத்தீங்கன்னா அந்நியோன்யம்னா தேவனோடு உள்ள ஐக்கியத்தை தான் அது என்ன செய்து குறிக்குது. அப்படி இருந்த நபர்கள் ஒரு மூன்று பேர். எத்தனை பேர் சொல்லுங்க? மூன்று பேரை நம்ம முக்கியமா என்ன செய்யலாம்? எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப முக்கியமா முக்கியத்துவப்படுத்தி இப்போ சொல்லக்கூடிய ஆட்கள் என்ன இதுல வாசிக்கணும்? ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க.
யாஸ்.
எட்டு முதல் வாசிங்க,
அதாவது
அல்லது ஏழு முதல் வாசிங்க. ஏழு முதல் வாசிங்க. எடுத்தீங்களா? ஏழாம் வசனம் முதல்.
மனுஷன்
ஆ நான் வாசிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட்லேயே
அப்பொழுது ஆமா, ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து பாருங்க, நான் வாசிக்கிறேன்.
அப்பொழுது
அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊர் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது என்றார். என்ன சொன்னாரு?
மனிதனை உண்டாக்கி.
மனஸ்தாபமா இருக்கிறது. ஆண்டவருக்கு மனஸ்தாபமா இருக்கிற என்ன, ஆண்டவர் விரும்புற வண்ணம் இவங்க என்ன செய்யல, நடக்கல. யார் நடக்கல? மனுஷங்க நடக்கல. அதனால கோபம் ஆண்டவருக்கு யார் மேல வந்துட்டு? எல்லாம் மேல, எல்லாத்தையும் அழிப்பேன் அப்படின்ட்டார். என்ன சொன்னாரு? மனுஷனை மாத்திரமல்ல, இந்த உலகத்துல உள்ள எல்லாத்தையும் நான் அழிக்க போறேன், நிக்கிரகம் பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு. ஆனா எட்டாம் வசனம் வாசிக்கும் போது நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள்ல என்ன கிடைத்தது? கிருபை கிடைத்தது அப்படின்னு போட்டிருக்கு. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைத்தது.
கிருபை.
நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். நோவாவோ தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அந்யோன்யம் என்றால் என்ன சொல்லுங்க? ஐக்கியம். தேவனோடு உள்ள ஐக்கியம் சரியா இருந்ததுன்னா மற்றெல்லாம் சரியா என்ன செய்யும்? இருக்கும். அந்த ஐக்கியத்துல ஒரு குளறுபடி இருக்குமானா மற்ற ஐக்கியங்களும் சரிவர என்ன செய்யாது? இருக்காது. அப்ப அங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, நோவாவோ தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். எப்போதும் யாரு கூட சஞ்சரித்து இருந்தா இல்லையா?
தேவனோடு.
ஆனா நோவாவுக்கு யாரு உண்டு சொல்லுங்க? மனைவி உண்டு, பிள்ளைகள் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனா அதன் மத்தியிலையும் நோவா எப்படி இருந்தாரு? ஆண்டவரோடு இருதயத்தை என்ன ஐக்கியமா இருந்தாரு. அதனால ஆண்டவர் சொன்னாரு, இந்த பூமியை நான் என்ன செய்ய போறேன்? அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லி நோவாவை மட்டும் காப்பாத்துறதுக்காக உனக்கு ஒரு மே என்ன செய்ய, உனக்கு ஒரு பேழையே உண்டு பண்ண சொல்லி ஒரு அளவையும் கொடுத்து அதை செய்ய சொன்னாரு. நோவாவுடைய குடும்பம் மட்டும் என்ன செஞ்சது? காக்கப்பட்டது. என்ன செய்யப்பட்டது? காக்கப்பட்டது. அதே சமயத்துல தொடர்ந்து நம்ம அடுத்ததை நம்ம வாசிப்போமானா அடுத்து வரும்போது ஏனோக்குங்கிற ஒரு மனுஷனையும் கூட நம்ம என்ன செய்யலாம்? ஏனோக்கு முன்னால இருக்கிறாரா பாருங்க. ஏனோக்குங்கிற ஏனோக்கும் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கிற என்ன செஞ்சுட்டாராம்? அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படின்னு என்ன செய்யப்பட்டிருக்கு?
எடுத்துக்கொள்ள.
சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு பின்னால ஆபிரகாம் வந்துடுறாரு. அதுக்கு முன்னால என்ன செய்யறாப்புல? ஆபிரகாம நம்ம வாசிக்கலாம். வாசிங்க, பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை வாசிக்கும் போது பன்னிரெண்டு ஒண்ணு எடுத்தீங்களா?
பன்னெண்டு ஒன்று வாசித்தேன்.
இல்ல ஆதி ஆதி ஆதி
கர்த்தர் ஆபிரகாமை
ம்.
ஆ ம்
ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
ஆ விட்டு ம் ஆ
நான் உன்னை பெரிய சாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன்.
ம் ம்
நீ நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
போதும். இப்ப பாருங்க, நம்ம ஆறாம் அதிகாரம் ஆதியாகமம் வாசித்தோம்ல, அதே பக்கத்தை நீ எடுத்துக்கிட்டேன்னா அங்க ஒரு மனுஷன் ஏனோக்கு குறித்து என்ன செய்யப்பட்டிருக்கு? சொல்லப்பட்டிருக்கு. ஏனோக்கு அறுபத்தி என்ன சொல்லுவாங்க அறுபத்தைந்து வயதான போது மெத்துசலாவை பெற்றான். ஏனோக்கு மெத்துசலாவை பெற்ற பின் முன்னூறு வருஷம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான்.
ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணு முதல் என்ன செய்யப்பட்டிருக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏனோக்குடைய நாளெல்லாம் முன்னூற்று அறுபத்தைந்து வருஷம். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். அஞ்சாம் அதிகாரத்துல இருக்கா இருக்கா?
ம்.
அது பாத்தீங்கன்னா எத்தனை வசனம்? இருபத்தி ஒண்ணு முதல் இருபத்தி நாலு வரை என்ன செய்யப்பட்டிருக்கு?
ம்.
ஏனோக்கு ஏனோக்கு குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கு. இப்ப ஏனோக்கு ஆண்டவரோடு ஐக்கியமுள்ள ஒரு மனுஷனா என்ன செய்தாரு?
ம்.
இருந்ததை நம்ம என்ன செய்யறோம்?
ம்.
பார்க்கிறோம். அவர் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்த காரியத்தை நம்ம பார்க்கிறோம். சஞ்சரித்து கொண்டிருக்கும் போதே தேவன் அந்த மனுஷன் என்ன செஞ்சாராம்? எடுத்துக்கொண்டார். அப்போ அவருக்கு என்ன, அவர் என்ன செய்யல? இந்த உலகத்துல
மரிக்க.
மரிக்கல, உயிரோட பரலோகத்துக்கு போயிட்டார். உயிரோட பரலோகத்துக்கு என்ன செஞ்சாரு?
ம். மரிக்க.
போயிட்டார். வேதத்துல பழைய ஏற்பாட்டுல இங்க ஒரு ஆள் போயிருக்கிறாரு, இன்னும் ஒரு நபர் போயிருக்கிறாரு, உயிரோட பரலோகத்துக்கு போயிருக்கிறாங்க. மரிக்க அவங்க சாகவே இல்லை.
ஏழு.
அவங்க மரண மாமிச மரணம் என்ன செய்யல, வரல.
ம்.
அது யாருன்னா யாரு சொல்லுங்க?
எலியா
எலிசா.
எலியா. ஆமா, அந்த ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டு பேரும் இந்த உலகத்துல இருந்த சரீரத்தோடயே அவர் சுழல் காற்றுலையும் அக்னி அக்னி ரதங்களும் வந்து தூக்கிட்டு போயிட்டு. ஆனா இவர் வந்து தேவனோடு பேசிக்கிட்டு இருக்கும் போதே பேசிக் கொண்டிருக்கையில சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனார்.
ம்.
ஆண்டவரே எடுத்துட்டாரு. எப்ப ஒரு பெரிய ஒரு நோக்கத்துக்காக இவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருக்காரு? எடுத்திருக்கிறாரு. முதல் மனுஷன் ஏனோக்கு, ரெண்டாவது மனுஷன் யாரு? ஆறாம் அதிகாரத்துல நோவா, மூன்றாவது மனுஷன் தான் நீங்க வாசித்த ஆபிரகாம்.
ம். ஆமா.
யார் சொல்லுங்க?
ஆபிரகாம்.
ஆபிரகாம். ஆபிரகாம் பார்க்கும்போது பன்னெண்டாம் அதிகாரத்துல சொல்றாரு, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு நீ என்ன செய், போ, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் சொல்றாரு. அதே சமயத்துல அதுக்கு கொஞ்சம் பின்னால நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் என்ன செய்யறாரு? சோதோம் கொமோராவோட பட்டணத்தை அழிக்கும் போது நிச்சயமாகவே அவர் வந்து ஆண்டவரத்துல வந்து என்ன செய்யறாரு? கர்த்தர் காரியங்கள் தந்த பின்பு ஆபிரகாமுக்கு சொல்றாரு, நான் சோதோம் கொமோரா பட்டணத்தை என்ன செய்ய போறேன்?
அழிக்க போறேன்.
அழிக்க போறேன், அதனால என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? ஆண்டவர் அழிக்க போறேன்னு சொன்னாலும் ஆபிரகாம் சொல்றாரு, ஆண்டவரே ஐம்பது நீதிமான் இருந்தா பட்டணத்தை அழிக்க மாட்டீரா அப்படின்னு கேட்கிறாரு.
ம். அழிக்க மாட்டீரா?
ஆனா அங்க வர ஒரு சந்தேகம், ஐம்பது இல்லாட்டா பட்டணத்தை என்ன செஞ்சிருவாரு?
அழிச்சிருவாரு.
அழிச்சிருவாரு. ஏனென்றால் சோதோம் கொமோராவுடைய பட்ட அந்த பட்டணத்தினுடைய பாவங்கள் பரலோகம் வர போயிட்டு, எங்க போயிட்டு சொல்லுங்க?
பரலோகம்
ஆமா, ஜெபம் நம்ம பண்ற ஜெபமும் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுது, ரிசல்ட் வருது. ஆனா மக்கள் செய்யற பாவமும் எங்க வர எட்டுது?
பரலோகம்.
பரலோகத்து வரை எட்டிட்டுனா அங்க இருந்து ஆண்டவர் தண்டனை என்ன செஞ்சிருந்தாரு? அனுப்பிடுறாரு. அப்போ ஐம்பது நீதிமான்னு சொல்றாரு. அப்போ ஆண்டவர் இடத்துல கேட்கும்போது ஐம்பது நீதிமான் இருந்தா நான் சோதோம் கொமோரா பட்டணத்தை என்ன செய்ய மாட்டேன்? அழிக்க மாட்டேங்கிறாரு. அப்படி ஆண்டவரோடு பேசுற மனுஷன் பாருங்க, இவர் கேட்கிறாரு, அவர் பதில் சொல்றாரு. அந்த அளவுக்கு ஐக்கியம் என்ன செய்யுது ஆபிரகாமுக்கு இருக்குது.
ம்.
ஆனா இரண்டாவது சொன்னாரு, ஆண்டவரே நாற்பது நீதிமான்கள் இருந்தா இந்த பட்டணத்தை அழிக்க மாட்டீரா அப்படின்னு கேட்கிறாரு.
அழிக்க மாட்டேன், அழிக்க மாட்டேன்,
ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நாற்பது நீதிமான் இருந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், ஆமா அழிக்க மாட்டேன் அப்படிங்கறது என்ன செய்யப்பட்டிருக்கு, ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார்.
அழிக்க மாட்டேன்,
பதினெட்டாம் அதிகாரத்துல இந்த சம்பவம் என்ன செய்யுது இருக்குது. எத்தனை ஆசனத்துல இருக்குது நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு முதல் என்ன செய்யுது, ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்துல இது என்ன செய்யுது இருக்குது. ஆமா, இருபத்தி எட்டாம் வசனத்துல சொல்றாரு. ஆமா, இருபத்தி ஆறாம் வசனத்துல, நான் சோதோமில் ஐம்பது நீதிமான்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் ரட்சிப்பேன் என்றார். ரட்சிப்பேன் என்றார். ஆபிரகாம் சமமாய் சேர்ந்து துன்மார்க்கரோட நீதிமானை அழிப்பீரோ அப்படின்னு சொல்லி ஆண்டவரோடு என்ன செய்யறாரு, பேசி கொண்டிருக்கிறார். ஐம்பது நீதிமான் சொல்றாரு. ஒருவேளை ஐந்து நீதிமான் குறைஞ்சு குறைஞ்சிட்டாங்கன்னா அடுத்து சொல்றாரு, ஆண்டவரே முப்பது நீதிமான்கள் அங்கே கண்டால் இங்க அழிப்பீங்களா? அழிப்பதில்லைன்னு சொன்னாரு. நாற்பது, அப்புறம் முப்பது, அப்புறம் இருபது, கடைசியா சொல்றாரு எத்தனாம் வசனத்துல, முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல, பத்து நீதிமான்கள் இருந்தால் நான் என்ன செய்ய மாட்டேன், அழிக்க மாட்டாங்க.
அழிக்க மாட்டேன்.
அங்க போய் பார்த்தா எத்தனை நீதிமான்கள் தான் இருந்தாங்க?
பத்து பேரும் இல்லை, இல்லை.
பத்து பேரும் கூட இல்ல. எத்தனை பேர் தான் இருந்தாங்க சோதோம் கொமோரா பட்டணத்துல நீதிமான்?
லோத்து
சொல்லுங்க, நீதிமான் யாரெல்லாம் இருந்தாங்க?
ஒரு லோத்தோட
லோத்து அவங்க ரெண்டு பிள்ளைங்க,
லோத்து, லோத்து மனைவி, லோத்துக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை, இவங்க தான் இருந்தாங்க.
ஒரு மக ரெண்டு மனைவி மூணு
இப்ப பாருங்க, எவ்வளவு பெரிய பட்டணம். அந்த பட்டணத்துல நீதிமான்கள்னு ஆண்டவர் எண்ணி வேற எண்ணி பார்க்கும்போது எத்தனை பேர் தான் இருக்காங்க?
நாலு பேர்
நாலு.
நாலே பேர் தான். நாலு. ஏன் லோத்து நீதிமானா எப்படி இருக்கிறாரு? ஆபிரகாமோடு இருந்ததுனால, ஆண்டவர் அறிஞ்சதுனால அங்க இருக்கிறாரு. அல்லது இவரும் வழி தவறி என்ன செஞ்சிருப்பாரு, போயிருப்பாரு. ஆனா அங்க இருந்த ஆண்டவருடைய வழியில லோத்து இருந்தாப்ல. லோத்து என்ன செஞ்சாப்ல இருந்தாப்ல. மற்ற மக்கள் எல்லாம் மனம் போல வாழ்ந்தாங்க. கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு என்ன செஞ்சாங்க, வாழ்ந்தாங்க. அது மாத்திரமல்ல, அந்த இடத்துல எல்லா அருவருப்புகளும் தேவன் விரும்பாத பாவங்களும் இருந்தபடினால ஆண்டவர் அந்த பட்டணத்தை எல்லாம் வானத்துல இருந்து அக்னியும் கந்தகத்தையும் இறக்கி என்ன செய்ய போறாரு, அழித்து அதை எரிச்சு சாம்பலாக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு.
அழிச்சு
ஆனா ரெண்டு தூதர்களை அனுப்புனாரு. அந்த ரெண்டு தூதர்களும் லோத்துமே லோத்து மனைவியும் லோத்து கொடுத்த ரெண்டு பிள்ளைகளையும் மட்டும் என்ன செஞ்சாங்க, காப்பாற்றப்பட்டார்கள். நம்ம பார்க்கோம், பழைய ஏற்பாட்டுல எவ்வளவோ ஜனங்கள் நோவாவுடைய காலத்துல இருந்தாங்க, பூமியில இருந்திருப்பாங்களா இல்லையா? ஆனா யாருடைய குடும்பத்தை மட்டும் தான் ஆண்டவர் காப்பாத்தினாரு?
ஒரு குடும்பம்
ஏன் காப்பாத்தினாரு? நோவா கர்த்தருடைய பார்வையில எப்படி இருந்தாங்கன்னா நீதிமானாய் காணப்பட்டார். எப்படி காணப்பட்டாப்ல?
நீதிமான
நீதிமான.
அதே போல பட்டிருக்கிறது. ஆபிரகாம் லோத்துக்காக என்ன செய்யறாரு, ஆண்டவரிடத்துல பரிந்து பேசுறாரு. ஆனா கடைசியில முப்பத்தி மூணாம் வசனம் சொல்லுது, கர்த்தர் ஆபிரகாமோடு பேசி முடித்த பின்பு போய்விட்டார். என்ன செஞ்சாங்க?
போய்
போய்விட்டார். ஆபிரகாம் தன்னுடைய இடத்துக்கு என்ன செஞ்சிட்டாப்லையா, திரும்பினான். அப்போ ஒரு இடத்துல இருந்து அவங்க ஜெபம் பண்றாங்க, ஆண்டவர் அந்த இடத்துக்கு வர்றாரு. அந்த இடத்துல வந்து என்ன செய்யறாரு, ஆபிரகாமோட என்ன செய்யறாரு, பேசுறாரு. பேசுறாரா பேசலையா? பேசுறாரு. பேசி முடிச்ச உடனே ஆண்டவர் போய்விட்டாராம் அப்படின்னு சொல்லிட்டு போற பாருங்க, முப்பத்தி மூணாம் வசனம், கர்த்தர் ஆபிரகாமோடு பேசி முடித்த பின்பு போய்விட்டார். ஆபிரகாம் தன்னுடைய இடத்துக்கு திரும்பி போனான். அப்ப ரெண்டு பேரும் சந்திக்கிற இடம் எங்க கிடையாது சொல்லுங்க, அவங்க இருக்கிற குடியிருப்புன்னு என்ன செய்யப்படல, எங்கேயோ ஆண்டவரை சந்திக்கிறதுக்கு ஒரு தனியா ஒரு இடத்தை அவங்க ஒதுக்கி என்ன செய்யறாரு, ஆண்டவரேன்னு சொல்லி ஆபிரகாம் ஜெபம் பண்றாரு.
ம்.
அந்த இடத்துக்கு ஆண்டவர் வர்றாரு. அந்த இடத்துல வந்து ஆபிரகாமோட பேசுறாரு. ஆபிரகாமோட பேசுறாரு.
ம்.
பேசி முடிச்ச உடனே அவர் போய்விட்டாரு, இவர் தன் இடத்துக்கு திரும்ப போயிட்டார். அப்ப ரெண்டு பேரும் ஒரு குடியிருப்புல இருந்த மாதிரி தெரியல, அப்படித்தானே?
இல்ல.
கூடாரத்துக்குள்ள இருந்த ஜெபம் பண்ண மாதிரி தெரியல, தனியா ஒரு இடத்துல ஜெபம் பண்ற மாதிரி என்ன செய்யுது தெரியுது.
இல்ல. ம். ம்.
ஆண்டவர் அந்த இடத்துல போய் எப்போதும் என்ன செய்யறாரு, சந்திக்கிறார். புரியுதா?
ம்.
அதே போலதான் இன்னைக்கு நம்ம எந்த இடத்துல அதிகமா ஜெபம் பண்றோமோ அந்த இடத்துல ஆண்டவர் அந்த இடத்துல வந்து இப்படியா பேசணும். அந்த அளவுக்கு ஆண்டவரோட நம்ம எப்படி இருக்கணும்னு சொல்லுங்க, ஐக்கியமா இருக்கணும். ஆமா, வரம் பெற்றான்னு சொல்லி நாகர்கோவில்ல ஒரு ஊழியக்காரர் இருக்காரு. அவர் சொன்னாரு, அவர் முழங்கால் போட்ட உடனே ஆண்டவர் வந்து தெரியுமா? யாரெல்லாம்?
ஆ, ஆபிரகாம்,
ஆபிரகாம், ஏனோக்கு, ஏனோக்கு விட்டுட்டீங்கள, ஏனோக்கு, நோவா,
ஏனோக்கு,
ஏனோக்கு, நோவா, ஆபிரகாம்.
ஆபிரகாம். யார் சொல்லுங்க? ஆபிரகாம்.
ஏனோக்கு.
ஆமா, ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டது என்னன்னா லோத்து தன்னை காப்பாற்றப்படுறதுக்கு தான் பேசிக்கிட்டு இருந்தோம், சரிதானா? அப்ப அதே போல நாமளும் ஐக்கியம் உள்ள மக்களை மாறும்போது ஆண்டவர் நம்மோடு பேசுறதை என்ன செய்யலாம், நல்லா கேட்கலாம். நல்லா என்ன செய்யலாம், கேட்கலாம். ஆபிரகாமோடு பேசி முடித்த பின்பு தேவன் போய்விட்டார், ஆபிரகாமும் தன்னுடைய இடத்துக்கு போய்விட்டார்னு சொல்றாங்க. நோவா தேவனோடு என்ன செஞ்சாரா, சஞ்சரித்து கொண்டிருந்தார். அதே போல அவங்களுக்கும் குடும்பங்கள்லாம் என்ன செஞ்சது இருந்தது.
ம்.
அதே சமயத்துல ஏனோக்கு தேவனோடு என்ன செஞ்சாரா, சஞ்சரித்து கொண்டிருந்தார். அப்ப பழைய ஏற்பாட்டுல ரொம்ப முக்கியமான ஒரு மூணு நபர்களை நம்ம பார்த்தோம். அவர்கள் தேவனோடு உள்ள ஐக்கியத்தை நம்ம என்ன செய்யறோம், அறிய முடிகிறது. ஆனா இந்த நாட்களும் நாம அப்படிப்பட்ட ஐக்கியத்தோடு கூட இருப்போமானால் ஆண்டவர் ஐக்கியமா இருக்கிற பிள்ளைகள் தான் தேசத்துல என்ன செய்ய போறேன், இந்த தேச கிராமங்கள்ல நம்ம என்ன செய்ய போறேன், இந்த நாடுகள்ல என்ன நடக்க போகுதுங்கிறத என்ன செய்வாரு, சொல்லுவார். என்ன சொல்லுவாரு?
இல்ல.
ஐக்கியமா இருக்கிற பிள்ளைகள்ட்ட தான் ஆண்டவர் என்ன செய்வாரு, சொல்லுவார்.
பேசு.
ஐக்கியமா இல்லாட்டா தேவன் என்ன விரும்புறாரு, என்ன சொல்ல விரும்புறாரு நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. சரிதானா? அப்போ இன்றைக்கு பார்த்தது என்ன, அந்நியோன்யம். என்ன சொல்லுங்க, அந்நியோன்யம்னா ஐக்கியம்.
அந்யோன்யம்.
தேவனோடு ஐக்கியமா இருந்த நபர்கள் மூன்று நபர்கள். அதே போல நாமும் ஆண்டவரோடு கூட என்ன செய்ய வேண்டி இருக்கிறது, ஐக்கியப்பட வேண்டியதா இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஐக்கியப்படுவோமானால் ஆண்டவர் கிராமங்கள்ல நடக்கிறத, குடும்பங்கள்ல நடக்கிறத, தேசத்துல நடக்கிறத நம்மளோடு கூட ஆண்டவர் என்ன செய்வாரு, சொல்லுவார். நம்ம அநேகருக்கு காப்பாற்றக்கூடிய ஆசீர்வாதமான பாத்திரமா என்ன செய்வாரு, ஆண்டவர் மாற்றுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படியே ஜெபம் பண்ணுவோமா? கிருபையுள்ள நல்ல பிதாவே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வேளையிலும் ஆண்டவரே, வேதத்தினுடைய ஆண்டவரே அஸ்திபார உபதேசங்கள், ஃபண்டமெண்டல் டாக்டரின்ஸ் சொல்லக்கூடிய ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே ஆண்டவரே நீதிமொழிகள் ஒன்பது ஒன்னின்படியாக ஏழு தூண்கள் என்னவென்று நாங்கள் பார்த்தோம் அப்பா. அந்த தூண்ல அந்யோன்யம் என்றால் என்ன என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம் அப்பா. தேவனோடு உள்ள ஐக்கியம் ஆண்டவரே எங்களுக்கு பலப்பட வேண்டுமே. தேவனோடு ஐக்கியமா இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உலகத்தின் காரியங்களை குறித்தும் தேசங்களின் காரியங்களை குறித்து நீர் பேசுகிற ரகசியங்களை வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறீங்கப்பா. இந்த நாளிலும் நாங்களும் ஒவ்வொரு நாளும் உம்மோடு ஐக்கியமுள்ளவர்களாய் வளர்ந்து பெருகும்படி ஆண்டவர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்ட வேணுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த ஜெபத்திலே கலந்து கொண்ட ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே குடும்பங்களை ஆசீர்வதிங்க. இந்த கிராமத்தில் உள்ள எல்லா குடும்பங்களையும், இந்த தேசத்தை ஆசீர்வதிங்க. சுற்றி இருக்க கிராமங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. இவர்கள் எல்லாம் மெய்யாகவே மெய்யான தேவனிடத்தில் கடந்து வர, ரட்சிக்கப்பட, ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாய் மாறத்தக்கதாக ஆண்டவர் கிருபை செய்ய வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா பிதாவே, இந்த தெய்வ கரத்துக்குள்ளாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, நம்ம எல்லாரும் இணைந்து சொல்லுவோமா?
ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, உங்கள் முழு உள்ளமே இயேசு நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த
ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
Praise the Lord.